Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் திருவண்ணாமலை ஆடிப்பூர பிரம்மோற்சவ அழைப்பதில் தான் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நாள் பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை முதல் இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை முடிய. பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மூன்றாம் தேதி சனிக்கிழமை பரணி நட்சத்திரம் நவமி திதி அமிர்த யோகம் கூடிய சுபதினத்தில் விடியற்காலை ஆறு முப்பது மணிக்கு மேல் எட்டு மணிக்குள் கடகலக்கணத்தில் துவஜாரோகணம் செய்து தினசரி காலை மாலை இரு வேளைகளிலும் அருள்மிகு பராசக்தி அம்மன் திருவீதி உலா நடைபெறும். பத்தாம் நாள் இருபத்தெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை பராசக்தி அம்மனுக்கு வளைகாப்பு உற்சவமும் இரவு திருவீதி உலா மற்றும் அருள்மிகு உண்ணாமுலையம்மன் சன்னதி முன்புறம் முன்புறம் தீமிதி விழாவும் நடைபெற இருப்பதால் மெய்யன்பர்கள் அனைவரும் வந்திருந்து திருவிழாவினை கண்டுகளித்து அம்மன் திருவருள் பெற்றுய்ய வேண்டுகிறோம். திருவிழா உபயதாரர்கள் விவரங்கள், நிகழ்ச்சி நிரல் குறித்த விவரங்களை வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.